ஒரு குடும்பம் தங்கள் குலதெய்வமான கருகாம்பட்டி கருமாரி அம்மன் கோயிலுக்கு சென்றது. குடும்பத்தினர் அனைவரும் பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறுமி கோவிலுக்குள் விளையாடிக் கொண்டிருந்தாள். அவள் அங்கு இருந்த அம்மன் சிலைகளின் மீது மண்ணை பூசி விளையாடினாள். இதை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு வயதானவர் அந்த சிறுமியின் தாயிடம் சென்று அவள் யார் என்று விசாரித்தார். சிறுமியின் தாய் பதற்றத்துடன் விளையாடுகிறாள் என்று சொல்லி அவளை அணைத்துக் கொண்டார். சடங்குகள் அனைத்தும் முடிந்த பிறகு அனைவரும் வீட்டை நோக்கி புறப்பட்டனர். ஆனால் திடீரென அந்த சிறுமி அழத் தொடங்கிவிட்டாள். நான் உங்களுடன் வரமாட்டேன் என்று அடம் பிடித்தாள். குடும்பத்தினர் ஏன் என்று கேட்டபோது அவள் ஒரு பெரியவளைப் போல பேசி, நான் கருமாரி, எனக்கு புதிய கொலுசு வேண்டும், அதை கொடுத்தால்தான் நான் உங்களுடன் வருவேன் என்று சொன்னாள். அப்போதுதான் அந்த சிறுமிக்குள் தெய்வம் வந்துவிட்டது என்பதை அனைவரும் உணர்ந்தனர். அவர்கள் அனைவரும் கோவிலுக்கு திரும்பிச் சென்று ஒரு புதிய வெள்ளி கொலுசை வாங்கி அம்மன் சிலைக்கு அணிவித்தனர். கொலுசை அணிவித்தவுடன் அந்த சிறுமி அமைதியாகி பழையபடி குழந்தையாகி மகிழ்ச்சியாக அவர்களுடன் வீட்டிற்குச் சென்றாள்.